இப்பொழுது எமது சமையல், அதாவது சமையல் கலையை பற்றி சமையல் வித்துவான் ரக்கீபின் பேட்டி இப்பொழுதாக நடைபெற உள்ளது. இவர் பிரிட்டிஷ் நாட்டில் மிக மென்மையான உடும்புகளை பிடித்து சமைத்து எப்படி சமைப்பது என்ற பல வித்தைகளை கற்றுக்கொண்டு தற்பொழுது குவைத் நாட்டில் சமையல் கலையில் பெரும் பத்மஸ்ரீ பட்டத்தை பெற்றிருக்க எமது ரக்கீப் அவர்களிடம் சிறிது சமையல் உடும்பு சமைப்பது எப்படி என்று பேட்டி எடுக்க இருக்கின்றோம். அதன் முந்தி உடும்பு சமைப்பதற்குரிய ஆவணங்கள் ஒன்றொன்று எடுத்து காட்டணும். ஆவணங்கள்,
நீங்க கண்ணியத்துக்குரிய மேலாளர் ரசிக பெருமக்களே, உங்களை நான் காண்பதில் மிகவும் பெருமிதம் அடைகின்றேன். வணக்கம். தற்பொழுதாக கடந்த 3 வருட காலமாக நான் இந்த சமையல் கலையிலே மிகவும் அற்ப பணியாற்றிய ஒரு பெருமையின் காரணத்தினால் எனக்கு பத்தானியா டிவியில் இருந்து வந்து இந்த சலுகையை, இந்த உரையாடலை எனக்கு தந்துள்ளார்கள். எப்படி உங்கள் சமையலின் ரகசியம் என்ன, இதை பற்றியெல்லாம் கேட்டுள்ளார்கள். இருந்தாலும் எனது மம்மதை மிஞ்சி நான் எனது ஆரம்பத்தை நான் காட்டப் போகின்றேன். என் cigarette favourite, you smoking very nice.
உடும்பு சமைப்பதற்குரிய சாமான்கள், அதாவது பொருள்கள் என்னவென்று நீங்கள் ஒவ்வொன்றாக எடுத்து அறிமுகப்படுத்த வேண்டும்.
தற்பொழுது இது கத்தி, 150 பிலிசின் கத்தி, பல கோழிகளை பதம் பார்த்த கத்தி. இது சட்டி. இருந்தாலும் எங்க மஜிது நாட்டுக்கு போனவர் தந்துவிட்ட போன கத்தி சட்டி பல வருடங்கள், கிட்டத்தட்ட குவைத் ஆரம்பத்தில் தோன்றிய காலம் முதல் வந்த சட்டி கழுவி பல வருடங்கள் ஆகிவிட்டது. இருந்தாலும் பரவாயில்லை. இது டொமாட்டோ என்பார்கள், எங்கள் தக்காளி பழத்துக்கு டொமாட்டோ என்பார்கள். இந்த தக்காளி பழத்தின் உள்ள தன்மை, இதை அப்படியே பச்சையாக சாப்பிட்டால் மூளை அதிகமாக வளர்ச்சி அடையும் என்பார்கள். ஆகவே நான் இதை வைக்கின்றேன். இது வந்து மேங்கோ என்பார்கள். நமது நாட்டில் மாம்பழமா மாம்பழம் என்பார்கள். இதான் மேங்கோ. இனிப்பும் புளிப்பும் கலந்ததுதான் மாங்காய். இது சம்போ. இது என்னத்துக்கு தெரியுமா? இது ரோசாக்குவது. கறியில் போட்டு தலைக்கும் வைக்கலாம், கறிக்கும் ஊற்றி ரோசாக்கலாம்.
அது என்ன சம்பு? அதன் பேரை பார்ப்போம்.
இதான் ஹெரன் சோல்டர்ஸ் சாம்போ. நவீனமானது, உங்கள் தலைகளை கிளியர் படுத்துவது. ஓகே.
எக்ஸ்கியூஸ் மீ, எனது கலையை நான் ஆரம்பித்து காட்டப் போன்றேன். முதலாவது உடும்பு சமைப்பது எப்படி? இது தேங்காய் எண்ணெய் தலைக்கு வைப்பது. நாங்கள் அப்பப்போ கரைக்கும் ஊற்றுவோம். இது பெஸ்லின், கால்கை வெடிப்பு, உதடு வெடிப்புகளுக்கு பூசுவது. தற்சமயம் தேங்காய் எண்ணெய் இல்லாத காரணத்தினால் இதையும் பூசுவோம்.
பூசலாம்.
இது பூல் என்பார்கள். காலம்புரையில் குப்புசுக்கு பிரட்டி தின்பது பூல். இதான் மலேரியா. உங்கள் நெலும்பு தொல்லைகள், மூட்டை தொல்லைகள் இருந்தால் அடித்து இல்லாமல் இருப்பது மலேரியா நெலும்புகள். இதை கரைக்கு கொஞ்சமா லேசா அடித்து விட்டால் உள்ள உள்ள கிருமிகள் எல்லாம் செத்து விடும். அதனால் இதையும் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இது வந்து டயர்டு தூள். சட்டி பானையெல்லாம் கழுவுவார்கள், உடுப்பு கழுவுவார்கள். ஏனென்றால் எங்களுக்கு காய்கறிக்கு ஊத்தை லேசுண்டு போவாது இங்க உள்ள அடிக்கிற புழுதிக்கு. அதனால் இந்த டைட்டை போட்டு தான் நாங்கள் கழுவுவது. இதுவும் ஒரு நவீனமான பெஸ்லின். இது குடிக்கும் பால்டின். நாங்கள் இப்பொழுது சிகரெட்டினாக பாவிக்கின்றோம். எமது மதிப்புக்குரிய
சகோதரி
ரசிக பெருமக்களே, இந்த கத்தரிக்காய் தக்காளி பழத்தை முதல்ல எடுக்கின்றோம். பொடி பொடியா சக்க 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 வெட்டுகின்றோம். வெட்டிய பிறகு இதை ஒரு சைட்டில் வைக்கின்றோம். இந்த மாங்காயை எடுக்கின்றோம், கிசுக்குண்டு உரிக்கின்றோம் தோலை. சக்க சக்க என்று வெட்டி ஒரு சைட்டுக்கு வைக்கின்றோம். பச்சை கொச்சிக்காய் வெங்காயம் எல்லாம் எங்கட தள்ளாச்சியில இல்லை, கடையில வேண்டிக்கிட்டு அடுத்த புரோகிரத்துக்கு செஞ்சு காட்டுறோம். எடுத்தாச்சா உடும்பை உரிக்கிறோம். உடும்பை உரிச்சு இந்த கண்ணாடி இருட்டுல கண்ணாடி யாரும் போற இல்லை, கூலிங் கிளாஸ், அதனால இதை கழட்டி வைக்கிறேன். I am very sorry. அது இப்படி வைக்கிறத விட இப்படி வச்சதான் ஸ்டைலா இருக்கும். இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு சொல்லக்கூடாது. குவைத்தில் அடிக்கிற வெயிலுக்கு இவனுக்கு மண்டை காஞ்சிருக்கு, மண்டை காஞ்சிருக்கு கூடு உண்டு. மண்டை காயவில்லை, அரளை தேர்ந்து விட்டது சகோதரர்களே. 3 வருட காலம் இவங்களோட மாரடித்து மாரடித்து எங்களுக்கு பைத்தியமே குடித்து விட்டது. யாரிடம் சொல்வது? இந்த உடும்பு சமையலை பற்றி நான் சொல்கின்றேன். உடும்பை வஃப்ராவிலே போய்,
பஃப்ரா என்றால் விளங்காது.
வஃப்ரா என்று சொன்னால் பாலைவனம்,
அப்படி சொல்ல முற்று தமிழில் நீங்கள் கூறணும்.
பல கிலோமீட்டருக்கு அப்பால் ஓடி பாலைவனத்தில் உடும்பை கண்ணி போட்டு பிடிச்சி கொண்டு வந்தால் நம்ம நாட்டு உடும்பு மாதிரி இல்லை, இந்த உடும்பு அடிக்கும். ஆக்களை கண்டால் புஸ் என்று செய்யும். அதை பிடித்து தக்பீர் பண்ணி கொண்டு வந்து என்ன செய்யற, நல்லா மஞ்சளை போட்டு கழுவுற. கழுவி அப்படி சக்க சக்க சக்கன்னு பொடிசா வெட்டணும். அப்படி அப்படி வேவுடி மாதிரி வெட்டியாச்சு. வெட்டி நல்லா மசாலா தூள், மிளகா இதெல்லாம் என்ன செய்யணும். இங்கெல்லாம் அரைக்கிறதுக்கு அம்மி குழவியெல்லாம் கிடையாது. தாய் குலங்களே, எல்லாம் கிரைண்டரும் இல்லை. நாங்கள் அள்ளி போடுறது தான் எங்களுக்கு கணக்கு. போட்டாச்சு, பிரட்டி வச்சாச்சு. இந்த சட்டியை தூக்கி அடுப்புல வச்சாச்சு. இது சின்ன சட்டி எங்களுக்கு இருக்கு, வேண்டாத காட்டுறோம் பிறகு பெரிய சட்டி. எண்ணெயை ஊற்றியாச்சு. வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை கொச்சிக்காய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு அப்படியே எண்ணெயில் ரோஸ் ஆக்குறேன். நச்சீரகம், பெஞ்சீரகம் இடிக்காதது அதெல்லாம் போட்டு அப்படி மணத்துக்கு அப்படி பிரட்டி போட்டு இந்த உடும்பை தூக்கி கொட்டுறோம். கொட்டி சில நிமிடங்கள் அப்படியே பிரட்டுறோம். அப்படி அந்த உடும்பு அந்த அந்த எண்ணெயில அப்படி ரோஸாகி வரணும். ரோஸாகி வரக்குள்ள என்ன செய்யணும் தெரியுமா? அப்படி கிசுக்குன்றதையும் கொஞ்சம் லைட்டாக அந்த வேவணும் இறைச்சி கொஞ்சம் வேவணும். லைட்டாக தண்ணியை ஊற்றி மூடி வைக்கிறோம். மூடி வைக்க அப்படியே கேஸில் அப்படியே சூடாக்கி கச்ச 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 கச்சன்னு கொதிக்கும். கொதிக்கக்குள்ள நம்ம என்ன திறந்து பார்த்து இந்த ஒரு இழு ஒன்று இழுத்து பார்க்கணும் மூக்கை. அதில் ஒரு துண்டை கிளாஸ் தேவையா மச்சான்? இது கிளாஸ் தேவையா? பத்தானியா நம்பர்களே கோவிக்க வேண்டாம். நான் சக்தி டிவியிலிருந்து ப்ரோ பேசுவேன். என்ன எதுல விட்டேன்?
கச்ச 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 கொதிக்கு.
கச்ச கச்ச என்ன கொதிக்கிறது இல்லை. அதுக்கு பிறகு அதை வெந்திச்சா வேவையிலையான்னு பார்க்கறதுக்கு ஒரு துண்டு திங்கிறேன். வேவே இல்லை, வச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்குது. திருப்பி வெந்திச்சா வேலையான்னு பார்க்கறதுக்கு இன்னொரு துண்டு திங்கிறேன். லைட்டா வெந்திருக்கும். ருசி பார்க்கறதுக்கு ரெண்டு துண்டு எடுத்து வைக்கிறேன். அதையும் திண்டு முடிச்சாச்சு. சட்டியில ஒரு இலை இறைச்சி அங்க வாரம் ஒரு துண்டு திம்பான், போறவன் ஒரு துண்டு திம்பான். இங்க வந்து பார்த்தா சட்டியில உள்ள கறி முடிச்சிடும். நைட்டு கறி வேற ஏரியில சமைக்கிறேன். இதான் உடும்பு கறியில ரகசியம். உடும்பு கறி இங்க உள்ள உடும்பை திண்டா என்ன நடக்கும் தெரியுமா? உடும்பு மாதிரி தான் புஸ்ன்னு எழும்பிடுவான் மனிதன், புஸ்ன்னு எழும்பிடுவான். உடும்பை சாப்பிட்டு விடாதீர்கள் சகோதரிகளே, தாய்மார்களே. ஏனென்றால் பல 5000 கிலோமீட்டருக்கு உங்கால் வந்து கிடந்து உடும்பு கறியை சாப்பிட்டு நாட்டுக்கு போக வேண்டிய நிலைமையை ஏற்படுத்தி விடும் சகோதரிகளே, சூட்டை கிளப்பி விடும் சகோதரிகளே, சூட்டை கிளப்பி விடும். ஆகையால் இந்த புரோகிரத்தை இத்துடன் முடிக்கின்றேன். மீண்டும் ஒரு சமையல் கலையிலே சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் ரகீப். நன்றி, வணக்கம்.
சமையல் கலை எப்படி என்று நமது சமையல் வித்வான் பத்மஸ்ரீ ரகீப் அவர்கள் கூறியதை கேட்டீர்கள். மீண்டும் உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் என்றும் அன்புடன் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் வான் டிவியின் அறிவிப்பாளர் SSG. நன்றி, வணக்கம் நேர்களே.